ஹாய், நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் திருச்செந்தூர் போயிருந்தோன்னு சொல்லியிருந்தேன்ல, அதோட கண்டினியூஷன் வீடியோவாக கூட இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி மதுரை ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஆறுபடை வீடுல ரெண்டு வீடு இங்கே இருக்குல்ல, ஸோ அந்த கோவிலுக்கு போகலான்னு தான் வந்திருந்தோம். ஊர்லேருந்து கிளம்பும் போது மதுரையில் ரெண்டு முருகர் கோவில், அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோவில் போகிறது மட்டும் தான் பிளான் பண்ணியிருந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் கள்ளழகர் கோவில், அதுக்கப்புறம் பதினெட்டாம் படி கருப்பு எல்லாமே நியர்பையில் தான் இருக்காங்க அப்படிங்கிறனால எல்லா கோவிலுக்குமே ஒரு விசிட் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ அந்த விலாகை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே மிக்க நன்றி. திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி நைட்டு மதுரைக்கு பன்னெண்டு மணி போல் ரீச் ஆனோம். அப்படியே வந்து இறங்கிட்டு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே வந்து ரூம் பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வந்து நியர்பையில் தான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது, அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே. ஸோ கடைசியாக இங்கே வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலும் போயிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி நாங்கள் அதில் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்னா, அன்றைக்கி லீவு நாலு நாள் சேர்ந்த மாதிரி வருது அப்படிங்கிறனால எல்லா ரூமுமே புக் ஆகிடுச்சு. சுற்றி வர நாங்களும் ஒரு பத்து பதினஞ்சு ஹோட்டல் கிட்ட வந்து செக் பண்ணியிருந்திருப்போம். எல்லாமே ரூம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே இருந்தாலும் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ நம்ம ஒன் டே தான் ஸ்டே பண்ண போகிறோம், அப்படி கூட நம்ம ரூமில் அதிக நேரமாக இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறனால கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சாச்சு. பக்கத்துலேயே வந்து காலையில் வந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் ரூம்லேருந்து கிளம்பிடணும் பிளான் பண்ணி கரெக்டாக ஒரு ஒம்போதரை மணி போல் தான் ரூமை விட்டே வெளியில் வந்தோம். வந்த உடனே காலையில் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இன்னைக்காச்சும் காலையிலே சாப்பிட்டுட்டோம். ஏன்னா மொதல் நாள் ஃபுல்லாகவே சாப்பிடவே இல்லை. நைட்டு ட்ரெயின் ஏறும் போது நான் ட்ரெயினில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் சாப்பாடு. அதுதான் நாங்கள் வந்து ஒன் டே ஃபுல்லாக சாப்பிடாம இருந்துட்டு சாப்பிட்டது. பட் இந்த டேயில் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டது மட்டும்தான், அதுக்கப்புறம் சாப்பிட்டது நைட்டு சாப்பாடு தான். சாப்பிட்றதுக்கு டைமே இல்லாமல் சுற்றி பார்க்குற மாதிரி தான் ஆகிப்போச்சு. சரி வர்றது ஒரு நாள் ரெண்டு நாள் தானே அப்படிங்கிறனால சாப்பாடுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம சுற்றுறதுலே இருந்தாச்சு. ஆனால் வந்துட்டு ரெண்டு நாளுக்கு செம டயர்ட் ஆகிடுச்சு. இன்னொன்று என்னென்னா நாங்கள் வந்த அன்னைக்கு தான் கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அதுவுமே அன்னைக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு வழியாக அந்த வீடியோவுமே நான் ஃபஸ்ட்டே கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் கிளம்பி வந்து ஃபஸ்ட்டு பார்க்க வந்தது திருப்பரங்குன்றம் தான். ஏன்னா நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து இது ரொம்ப பக்கம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு திருப்பரங்குன்றத்துக்கு முதல்ல போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பழமுதிர்ச்சோலை போகலாம் அப்படின்னு வந்திருந்தோம். திருப்பரங்குன்றத்தில் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. நாங்கள் காலையில் வந்து ஒரு பத்தரைக்கு போல் வந்து வந்திருந்திருப்போம். அப்போ தான் கூட்டம் வந்து வர ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நாங்கள் வந்து டிக்கெட்டெல்லாம் பெருசாக வந்து அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டெல்லாம் தனியாக இருந்தது. அந்த மாதிரிலாம் எதுவும் போகாமல் உள்ளே ஸ்ட்ரைட்டாகவே வந்து போயிட்டோம். ஏன்னா கூட்டம் அப்போ தானே வர ஆரம்பிக்குது, நம்ம உள்ளே போக போக போயிடலாம்னு நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அப்படியே ஓடியாச்சு. இந்த கோவிலில் ஒரு ஹாஃப் அன் அவர் பக்கம் ஆயிருந்திருக்கும் லைனில் வெயிட் பண்ணி உள்ளே போயிட்டு சாமியை பார்க்கறதுக்கு. இப்போ பார்க்குறீங்களா கியூ, இதில் போய் ரைட் சைடு போயிட்டோம் அப்படின்னா கருவறை வந்துடும். பட் நான் வந்து தனியாக வந்து முருகருக்கு சன்னதி இருக்கும்னு நினச்சேன். பட் அப்படி கிடையாது. இந்த முருகர் கோவில் வந்து ஒரு குகை கோவில் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா முருகரோட ஒட்டியே மூணு சன்னதி இருந்தது. ஒன்று வந்து கற்பக விநாயகர். அது வந்து எப்படின்னா குடவரை கோவில் சொல்லுவாங்கல்ல, அப்படியே அந்த மலையிலே செதுக்குன மாதிரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கற்பக விநாயகர், அதுக்கப்புறம் வந்து துர்க்கை அம்மன் சன்னதி, அதுக்கப்புறம் தான் முருகர் இருந்தாரு. ஸோ மூணு பேருமே வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. இவங்க கூடவே இன்னும் ரெண்டு மலையை குடைந்து அமைக்கப்பட்ட சன்னதியும் இருக்கு. ஒன்று வந்து சத்தியகிரீஸ்வரர், இன்னொன்று வந்து பெருமாள் சன்னதி. வீடியோட ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ரொம்ப தூரத்துலேருந்தே ரோட்ல வந்து காவடி பால் குடம் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு வந்தவங்கலாம் என்ன பண்ணாங்கன்னா சாமி கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில உள்ளவங்களுக்கு பிரசாதமா அந்த பாலை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த கோவிலோட சிறப்பே பாலபிஷேகம் தானா. ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இங்க சொல்லப்படுதான். இந்த திருப்பரங்குன்றத்துல தைப்பூச விழா வந்து பத்து நாள் நடக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் வந்து தை மாசத்துல பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் காட்சி கொடுத்தாராம். அதனால தைப்பூசத்தன்னைக்கு சிவபெருமானையும் முருக கடவுளையும் சேர்த்து வணங்குறனால நமக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. முருகரோட ஆறு படை வீடுகள்ல முதல் படை வீடு அப்படிங்கிறது திருப்பரங்குன்றம் தலம் தான். இந்த திருப்பரங்குன்றத்துல தான் முருகப்பெருமான் தெய்வானையை மணம் முடித்ததாகவும் சொல்லுவாங்க. திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் முடிஞ்சு அடுத்த ஒரு வாரத்திலே இங்க திருப்பரங்குன்றத்துல நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க கணக்குப்படி நாங்க நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள இங்கேயுமே வந்துட்டோம். இந்த திருப்பரங்குன்றம் கோவில்ல காலையில அஞ்சு மணிக்கு நட திறந்தாங்க அப்படின்னா மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து நட திறந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாத்திடுவாங்க. திருப்பி சாயங்காலம் நாலு மணிக்கு திறந்தாங்க அப்படின்னா திருப்பி இரவு ஒன்பது மணி வரைக்கும் தான் வந்து நட திறந்திருக்கும். ஏதாவது ரொம்ப விசேஷமான நாட்கள்ல மட்டும்தான் டைமிங் வந்து மாறும். மற்றபடி இதுதான் வந்து ஒரிஜினல் டைமிங். நான் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம திருப்பரங்குன்றத்துல வந்து முருகரை பார்க்கறதுக்கு முன்னாடி தாய் தந்தையான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரை போயிட்டு அந்த கோவிலில் பார்த்துட்டு வந்துட்டு தான் இங்கே வரணும்னு சொன்னாங்க. எப்படியோ ரெண்டு பேரையும் சேர்த்து பார்த்தாச்சு, அவ்வளோதான். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வரும்போது பதினோரு மணி இருக்கும். இதுக்கப்புறம் இங்கேருந்து பழமுதிர்ச்சோலை கிளம்புனோம் அப்படின்னா அங்கே போயிட்டு முருகரை பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அங்கே நட வந்து ஒரு மணி வரைக்கும் இருக்குமா, அதுக்கப்புறம் தான் சாத்துவாங்களாம். ஸோ இதுக்கு நடுவில் நாங்கள் இந்த மாதிரி போய்க்கிறதுக்கு வந்து ஒரு கேப் ஒன்று புக் பண்ணியிருந்தோம். ஆன்லைனில் தான் புக் பண்ணது. ஸோ ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோமீட்டருக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வாங்குவாங்களாம். நாங்கள் ஒரு நாளெல்லாம் வந்து ஒரு இருபத்தோரு கிலோமீட்டரோ என்னமோ வந்து சுற்றி இருந்தோம். ஸோ ரெண்ட்டு வந்து தனியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துடணும். அது இல்லாமல் ஒரு கிலோமீட்டருக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து ஓகே தான். நம்ம வந்து தனியாக எங்கேயும் போய் தெரியாமல் சுற்றுறதுக்கு இந்த மாதிரி வந்து புக் பண்ணிக்கிட்டோன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு கேப் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு டூ தௌசண்ட் சம்திங் வந்தது. இப்போ நம்ம வந்திருக்கிறது முருகரோட ஆறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலைக்கு தான். இங்கே நாங்கள் போகும்போதே செம கூட்டம் தெரிஞ்சுது. ஏன்னா மலை வந்து கொஞ்சம் மேலே ஏறி போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கீழேருந்தே பார்த்தீங்கன்னா செம டிராஃபிக். ஒன்று வந்து போகிறதுக்கு கூட கூட்டம் கிடையாது. பட் போனவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா வண்டியை ரோட்லேயே ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இங்கேருந்து போகிறதுக்கும் மேலேருந்து கீழே வாரதுக்கும் வந்து வழி இல்லாமல் போயிடுச்சு. டிராஃபிக் வந்து ஹெவி ஆயிடுச்சு. அதனால நாங்கள் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அந்த தூரத்தில் காரை வந்து அங்கேயே ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துலேயே வந்து நாலு கோவில் இருக்குது. ஒன்று வந்து இந்த நம்ம வந்திருக்க முருகர் கோவில். அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மேலே மலை ஏறி போனோன்னா ராக்காயி அம்மன் அம்மன் கோவில்னு ஒன்று இருக்குது. ஸோ கீழே அடிவாரத்துக்கு வந்தோம் அப்படின்னா அழகர் கள்ளழகர் கோவில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பதினெட்டாம் படி கருப்பரும் இருக்காரு. ஸோ நியர்பையிலே நம்ம நாலு கோவிலை வந்து பார்த்துடலாம். முருகர் கோவிலில் எந்த அளவுக்கு கூட்டமோ அதே மாதிரி மேலே ஏறி நூபுர கங்கை தீர்த்தத்துக்கு போகிறதுக்கும் அவ்வளோ கூட்டம். மூணு மணி நேரம் நின்று அந்த கங்கை தீர்த்தத்தை பிடிக்கிறதுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தீர்த்தத்துக்கு காவல் தெய்வம் அப்படின்னு சொல்ல போனால் அது ராக்காயி அம்மன் தான் சொன்னாங்க. இந்த தீர்த்தத்துக்கு நம்பிக்கை என்ன அப்படின்னா அது சொ சொர்க்கத்திலேருந்தே வரக்கூடிய தண்ணீர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அந்த தண்ணீரில் பல நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு நான் சொல்லவே வேணாம், என்னையை விட அதிகமான விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது விட்டுருந்தேன் இல்லை வந்து இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன், நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் முருகரை தரிசனம் பார்க்குறதுக்கு நூறுரூபா டிக்கெட்டில் தான் போயிருந்தோம். அங்கேயே கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் அங்கேயுமே ஹாஃப் அன் அவர் டிஸ்டன்ஸில் போயிட்டு பார்த்தாச்சு. பட் இதில் நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பார்த்த அன்னைக்கு முருகருக்கு வந்து பதினஞ்சு கிலோ தங்கம் அண்ட் வைரத்தால் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே முருகர் தக தகன்னு அவ்வளோ அழகாக மின்னினாரு. இதில் என்ன பெரிய விசேஷம்னு கேட்டால் வருஷத்தில் ஒரு தடவை தான் இந்த மாதிரி வந்து அவருக்கு சாத்துவாங்களாம். அந்த நாள் தான் இன்னைக்காம். அந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் உண்மையாலுமே அந்த ஹாப்பினஸ் எங்களுக்கு வந்தது. நார்மலாக அவரை வந்து தங்கத்தில் வைரத்தில் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் சும்மாவே அழகாக தான் இருப்பார். பட் வருஷத்தில் ஒரு நாள் ஜோடிக்கக்கூடிய ஒரு விஷயத்த இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டோம் அப்படிங்கும் போது எனக்கு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இந்த கோயிலோட வரலாறை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் வரலாறு அப்படின்னு தெரியலைனாலும் கண்டிப்பாக நான் சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முருகப்பெருமான் வந்து சிறுவனா தோன்றி ஔவையார் கிட்ட போயிட்டு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு சொல்லி கேட்பாருல, அந்த ஒரு கதை நம்ம படிச்சிருப்போம்ல, அந்த திருத்தலம் தான் இது. அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றுக்குமே நம்ம அழகன் முருகன் திருவிளையாடல் புரிஞ்சிருப்பாரு. அப்படிதான் இந்த தலத்துல மதுரையை நோக்கி போயிட்டு இருந்த ஔவையார் கிட்ட போய் திருவிளையாடல் புரிந்ததா புராணங்கள் சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு வந்து சோலைமலை அப்படிங்கிற பேரும் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து நாவல் பழத்தை வந்து மரம் மேல ஏறி உட்கார்ந்து உலுப்பி விட்டாரு ஔவையாருக்காகன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. ஸோ சோலைமலையோட அந்த உச்சியில வந்து இன்னைக்கும் அந்த மரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இங்க நட திறந்திருக்கிற டைமிங் வந்து மாத்தி சொல்லிட்டேன். ஒரு மணிங்கிறது அழகர் கோவிலுக்கு தான், அது வந்து மூணு மணிக்கு தான் அதுக்கப்புறம் வந்து திறப்பாங்க. பட் பழமுதிர் சோலையில வந்து காலையில ஆறு மணிக்கு வந்து நட திறந்தாங்க அப்படின்னா சாயங்காலம் ஆறரை மணிக்கு தான் வந்து சாத்துவாங்களாம். சிறுவனா காட்சி கொடுத்த முருகர் நல்லா குட்டியா கியூட்டா அழகா இருந்தாரு. அவரையும் பார்த்துட்டு வெளியில வந்தாச்சு. நூபுர கங்கைக்கு தான் போகணும்னு நினைச்சோம். பட் டைமிங் அதிகமா இருந்தது. பசங்களை வச்சுட்டு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி போக முடியாது அப்படிங்கிற காரணத்தினால மேல போகல. அது வந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தீர்த்தம் எங்கேருந்து உற்பத்தி ஆகி வருது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலையாம். எவ்வளவோ ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு பார்த்தாங்களாம் கண்டுபிடிக்கிறதுக்கு. பட் இப்ப வரைக்கும் அது வந்து கண்டே பிடிக்க முடியல. இந்த தீர்த்தத்துல இரும்பு சத்தும் தாமிர சத்தும் வந்து அதிகமா இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ எவ்வளோ பெரிய தீராத நோயா இருந்தாலும் இதுல வந்து நீராடும் போது நீங்கிறதா வந்து சொல்றாங்க.
ஒரு ஒருத்தவங்களும் ரெண்டு கேன் மூணு கேன்னு லைன்ல நின்று அதை பிடிச்சிட்டு போகும்போது அவங்க சொல்ற விஷயங்களை நம்பாமலும் இருக்க முடியல. மேலேந்து வரக்கூடிய இந்த தீர்த்தம் கடைசியா அழகரோட அடிகளுக்கு தான் வந்து சேருது. நான் கூட முருகர் கோவிலை தாண்டி மேல மலை உச்சிக்கு போனாதான் இந்த தீர்த்தம் கிடைக்கும்னு நினைச்சேன். பட் இதோட பிறப்பிடம் என்னன்னு பார்த்தா அழகர் மலை உச்சியிலேருந்து தான் வருதுன்னு சொன்னாங்க. இந்த தீர்த்தம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறது தெரியாதனாலயோ என்னமோ தான் தெரியல, இது சொர்க்கத்திலேருந்தே வருது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நம்புறாங்க. போயிட்டு முருகரை பார்த்துட்டு வந்த வழியிலே கீழே இறங்கி அழகரை பாக்குறதுக்கு வந்தாச்சு. இங்க வந்து சன்னதி மூன்றரை மணிக்கு தான் திறக்கிறதா சொல்லிட்டாங்க. சோ அன்னைக்கு கொஞ்சம் கூட்டமாவும் இருந்தது. அழகரை பாக்குறதுக்கு முன்னாடியே வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமி இருந்தாரு. மதுரை அழகர் கோவிலோட காவல் தெய்வமே இவர் தான். அது மட்டும் இல்லாம மதுரை மக்களுக்கு நிறைய பேருக்கு இவர் குலதெய்வம்னு சொன்னாங்க. பதினெட்டாம் படி அப்படிங்கிறது பதினெட்டு படியை தான் வந்து குறிக்குமா. இந்த படிகள்ல அமர்ந்து தான் கருப்பண்ணசாமி எல்லாருக்குமே அருள் பாலிக்கிறாரு. இந்த பதினெட்டாம் படிக்கு ஒரு கதையே இருக்கு. இவருக்கு பின்னாடி அப்படியே வந்து பெருமாள் கோவில் இருக்கு. அதுதான் நம்ம கள்ளழகர். ஒரு தேசத்திலேருந்து வந்த ஒரு அரசர் என்ன பண்ணிருக்காரு, பெருமாளை தரிசனம் பண்ணிருக்கிறாரு. அவரோட அழகுல மயங்கி ஊருக்கு போயிட்டு என்ன பண்ணாருன்னா ஒரு பதினெட்டு பேரை அனுப்பி அவரோட விக்கிரகத்தை எடுத்துட்டு வர சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த பதினெட்டு பேருமே மந்திரத்திலையும் தந்திரத்திலையும் ரொம்ப பேர் போனவங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டும் அவங்களால அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு போக முடியல. அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் துணையா ஒரு தெய்வத்தையும் சேர்த்து அனுப்பி வச்சாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே முன்கூட்டியே கணிச்சனால அந்த பதினெட்டு பேரையுமே பிடிச்சி வாசல்ல உயிரோட வந்து பூமிக்கடியில மூடிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க கூட துணைக்கு வந்த தெய்வத்தையும் கோபுர வாசல்லே இருக்க வேண்டிக்கிட்டனால இங்கேயே இருந்துட்டாங்க. நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கேன், பட் இது ரொம்ப கேட்கறதுக்கே நல்லா இருக்கும் இந்த கதை. பதினெட்டாம் படி கருப்பருக்கு ரைட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா கள்ளழகர் கோவிலுக்கு போறதுக்கான வழி இருக்கும். நான் சொல்லியிருந்தால நூபுர கங்கை தீர்த்தம் வந்து இங்க தான் இருக்குன்னு. ஸோ இந்த சைடு தான் அதுக்கு போறதுக்கான வழி. இந்த ரைட் சைடு மேலே ஏறாம நம்ம வந்து அப்படியே நேரா போயிட்டோம் அப்படின்னா கள்ளழகரை போய் பார்க்கலாம். இதுக்கு உள்ள போனோம் அப்படின்னா நூபுர கங்கை தீர்த்தத்துக்கு வந்து போகலாம். மதுரை அப்படின்னாலே கள்ளழகர் தான், கள்ளழகர் அப்படின்னாலே மதுரை தான். ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. இங்க அழகர் ஆத்துல இறங்குறதுங்கிறது பெரிய திருவிழாவாவே கொண்டாடப்படும். அழகர் வேற யாரும் கிடையாது, மதுரை மீனாட்சி அம்மனோட சகோதரர் தான். இந்த புராண கதையும் நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா மீனாட்சி அம்மன் திருமணத்துக்கு வந்து அவர் வந்ததாகவும் வர்றதுக்கு தாமதமானனால அங்க கல்யாணம் ஆகிருச்சுன்னு கேள்விப்பட்டதாகவும், ஸோ அங்க போகாமலே கோவத்துல வந்து வைகை ஆத்துல அவர் இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இந்த கோவிலும் ஒண்ணுதான். இவரை ஏன் அழகர்னு சொல்றாங்க, அவரோட அழகுல மயங்குறதுக்கு என்ன இருக்குன்னு உள்ள போயிட்டு அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அழகர் வந்து கள்ளர் வேடத்துல வர்றனால அழகருங்கிற பேர் வந்து கள்ளழகரா மாறிடுச்சாம். இதுல ஒரு சில விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே கேட்டு தான் சொல்லியிருக்கேன். காலையில கிளம்புனதுல இருந்து திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, அதுக்கப்புறம் கள்ளழகர், பதினெட்டாம் படி கருப்பர்னு எல்லாரையுமே பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி கடைசியா மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான் சென்னைக்கு. காலையில சாப்பிட்டதுல அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. போறதுக்கு முன்னாடி வந்து ஜிகர்தண்டா மதுரை ஃபேமஸ் வந்ததுக்கு இதையாச்சும் சாப்பிட்டுட்டு போலாமேன்னு அங்கேதான் வண்டியை ஸ்டாப் பண்ணோம். இதை சாப்பிடாம மட்டும் போயிருந்தோம்னா கண்டிப்பா மயக்கம் தான் வந்திருக்கும். ஏன்னா இந்த நாலு கோவில்லையுமே இல்லாத அளவுக்கு கூட்டம் இங்க மீனாட்சி அம்மன் கோவில்ல இருந்தது. மீனாட்சி அம்மன் கோவில்ல ஸ்ட்ரிக்டா போன் உள்ள வந்து அலௌடு கிடையாது. இன்னொன்னு என்னன்னா எங்க போறது எங்க வாரதுன்னு ஒண்ணுமே தெரியல. நாலு சைடுமே கோபுரம் இருக்கு. எங்களுக்கு எந்த சைடு போயிட்டு எப்படி வரணுங்கிறது ஒண்ணுமே புரியல.
ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே போயிட்டு மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இதில் என்ன ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா, நாலு மணிக்கு முன்னாடி வரைக்குமே கூட்டமே கிடையாது, ரொம்ப அமைதியாக தான் கோவில் இருந்தது. நாலு மணிக்கு அப்புறம் தான் எல்லா கூட்டமுமே வந்ததுன்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த சைடு பார்க்குற அந்த கூட்டத்தை விட இன்னொரு சைடு கோபுரத்தில் டபுள் மடங்கா கூட்டம் நின்னுது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள சுற்றி பார்க்குறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும்னாங்க. ஆனால் நாங்கள் தரிசனம் பார்க்குறதுக்கே மூணு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. கோவிலை சுத்தமாகவே எங்கிட்டு இருக்கு என்னங்கிறத சுற்றியே பார்க்கல. எப்படியோ உள்ளே போயிட்டு கருவறையில் இருக்கக்கூடிய அம்மனை பார்த்துட்டு வந்தாச்சு. கோவிலை சுற்றி பார்க்கணும், ரசிச்சு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இன்னொரு நாள் போகணும். ஒரு முழு நாள் தேவைப்படும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கோவில் ரொம்ப பெருசு. ஸோ இன்னைக்கு மதுரைக்கு வந்ததுல அஞ்சு கோவிலில் தரிசனம் கிடைச்சது. என்னோட சேர்த்து எல்லா கோவிலையும் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே மிக்க நன்றி. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.